வாழ்க வளமுடன். Unavum Ulagamum நிகழ்ச்சியில் இன்று சுவையான மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சுவையான மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத பார்ப்போம். 300 கிராம் வந்து எலும்பும் சதையுமா உள்ள மட்டன் வந்து எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கப்பில் ஒரு 3 கப்பு அரிசி எடுத்திருக்கிறேன். இதை வேக வைக்கிறதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசிக்கு வந்து 2 கப்பு தண்ணி. சரிங்களா? அப்போ ஒரு 6 கப்பு நீங்கள் வந்து தண்ணி விடணும். அதுக்கு அடுத்தால வந்து இந்த பக்கம் கொஞ்சம் புதினா எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பாலுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த பக்கம் வாங்க, வதக்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். தக்காளி, அதாவது 2 வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியை வந்து 2 சின்ன நார்மல் சைஸில் 2 தக்காளி, பச்சை மிளகு எடுத்திருக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு தெரியும் விரிஞ்சலை, இது வந்து கருவேப்பட்டை, ஏலக்காய், இதெல்லாம் வதக்கிறதுக்கு எண்ணெயில் போட்டு வதக்கிறதுக்கு அன்னாசி பூ இதெல்லாம் எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கிறேன். ஒரு லெமன், இல்லை ஒரு லெமனில் பாதி நான் எடுத்திருக்கிறேன். சரிங்களா? அப்புறம் வந்து வத்தல் பொடி எடுத்திருக்கிறேன். இது வந்து வத்தல் பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் நம்ம இதில் இந்த சைஸுக்கு நம்ம போட்டால் போதும். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மல்லி பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கலருக்காக கொஞ்சம் நம்ம என்ன யூஸ், காஷ்மீர் வத்தல் பவுடர் வந்து கொஞ்சம் கலருக்காக யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இந்த பக்கம் வரும்போது ஒரு 2 ஸ்பூன் தயிர் நம்ம விட்டால் போதும். அப்புறம் இது சூரியகாந்தி எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில். பிரியாணி பண்ணும்போது எப்போவுமே தேங்காய் எண்ணெயை நீங்கள் தவிர்த்துருங்க. ஏன்னா ஒரு மாதிரி ஒரு அது வித்தியாசமான ஒரு மணம் வரும். நல்லெண்ணெயை நமக்கு வந்து கொஞ்சம் கசக்கிறது மாதிரி இருக்கும். அதனால வந்து பிரியாணி பண்ணும்போது சன்ஃப்ளவர் ஆயில் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது ருசி வந்து நல்லா வரும். அதுக்கு அடுத்தால இந்த பக்கம் பார்க்கும் ஒரு 2 ஸ்பூன் நெய். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு வேணும். இப்போ இதை வச்சு இன்னொன்று முக்கியமாக சொல்லியிருந்தேன், நீங்கள் அரிசியை வந்து ஊற வைக்கணும். அதை எப்போ ஊற வைக்கணும்னு சொன்னால், இந்த மட்டனை வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து நம்ம வேக வச்ச பிறகு அந்த நேரத்தில் வந்து இது ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு 20 நிமிஷம், இது ஊறதுக்கு ஒரு 20 நிமிஷம். இந்த காம்பினேஷனை எப்போவுமே நம்ம மறந்துடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு 4 ஸ்பூனு எண்ணெய் விட்றேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையா விடணும். இது சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம வந்து ஒரு 4 ஸ்பூன் இதில் விட்றோம். சரி, விட்றோம். சரிங்களா? இது எண்ணெய் கொஞ்சம் அப்படியே காஞ்சி இப்போ உடனே நல்லா சூடாகிட்டு அதனால் எண்ணெய் உடனே காஞ்சி வருது. இப்போ இதில் வந்து நம்ம இந்த விரிஞ்சலை, அப்புறம் வந்து கருவேப்பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் நம்ம போடுவோம். கொஞ்சம் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு கொஞ்சம் சேர்க்கறது வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல அதை சொல்லலை, ஏன்னா அது போட்டால் கொஞ்சம் மணம் வரும். இந்த பாருங்க, கொஞ்சம் சோம்பு நான் கூட போடுறேன். சரிங்களா? இப்போ இதை வந்து கொஞ்சம் வதக்கணும், ஒரு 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 நிமிஷம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் அந்த மணம் வர்றபடி. ஏன்னா தீயை வந்து நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கிறேன்.
ஜாஸ்தியாக வைக்கல. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துப்போம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் நெய்யை நம்ம சேர்ப்போம். ஏன்னா அப்போ தான் இப்போ கொஞ்சம் நெய் சேர்க்கணும், ருசி வரும். கடைசியில் வந்து பிரியாணியில் ரெடியான பிறகும் கொஞ்சம் நெய் நம்ம சேர்க்கணும். இப்போ நெய் சேர்த்தாட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு 30 செகண்ட் அப்படியே கிளறி விடுவோம். பாருங்கள், நல்லா வதங்கி வருது. நீங்கள் வந்து நம்ம வந்து ஒரு 4 ஸ்பூன் என்ன விட்டோம், ஒரு 5-6 ஸ்பூன் கூட உங்களுக்கு தேவைக்கு வேணால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நல்லா வதங்கி வருது. இப்போ நம்ம வெட்டி வச்சோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை வந்து நம்ம இதில் போட்டுருவோம். நான் தீ வந்து எப்போவுமே குறைவாக தான் இருக்கணும். இப்போ இதை நல்லா வதக்குவோம். தீ சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து அந்த ப்ரௌன் கலர் அளவுக்கு வெந்து வந்துடுச்சு, நல்லா வதங்கி. இப்போ அது வந்து வெட்டி வச்சது 2 தக்காளி எடுத்து வெட்டி வச்சோம் இல்லையா, இந்த 2 தக்காளி நம்ம அது கூட சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம் அப்படியே. பாருங்க, தக்காளி போட்டாச்சு. இப்போ அது கூட வந்து இந்த பச்சை மிளகாய் நம்ம போட்டு 5 பச்சை மிளகாய் எடுத்துருக்குறோம். இந்த தக்காளி லேசாக ஒரு அப்படி லைட்டாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அடுத்தால போட்டுடலாம். ஒரு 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 30 வினாடி அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், தக்காளி வந்து அந்த தோல் அப்படியே லேசாக அப்படி ஓப்பன் ஆகி வரக்கூடிய ஸ்டேஜுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம வந்து இப்போ போடுவோம். ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இப்போ போட்டுருவோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அந்த ஒரு பச்சை வாடை வரும்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை மணம் போகிறது வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஜஸ்ட்டு வதக்கினாலே போதுங்க. ஒரு 20 வினாடி, ஒரு 30 வினாடி வரைக்கும் நம்ம வந்து இந்த பச்சை வாசனை வர போகிறதுக்காக வதக்கிடுவோம். பாருங்கள், இப்போ இந்த புதினா இலையும் மல்லி இலையும் பாதி பாதி இந்த குவளையில் எடுத்துக்கிறேன். ரெண்டும் 50-50 இருக்குது. இப்போ இதை போட்டு ஒரு 30 வினாடி வந்து கிளறி விடுவோம். இதுதான் வந்து பிரியாணிக்கு வந்து நல்ல புதினா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நல்ல சத்துக்களும் இருக்குது புதினா இலையில். ஸோ இது வந்து ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிடலாம். இதுதான் அந்த பிரியாணிக்கு வந்து நல்ல மணத்தை கொடுக்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, இந்த மல்லிக்கீரை, இதுதான் வந்து நல்ல ஒரு ருசியை கொடுக்கக்கூடியது. பாருங்கள், இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் வந்து வத்தல் பொடி போடுறேன். இது நார்மலான காரம் உள்ளது. வத்தல் பொடி போட்டாச்சு. இப்போ வந்து இந்த மல்லிப்பொடி கொஞ்சம் அந்த ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தாலே மல்லிப்பொடி போடுறோம். இப்போ நிறத்துக்காக கொஞ்சம் காஷ்மீர் வத்தல் பொடி நம்ம போடுவோம். ஏன்னா எப்போதுமே வந்து எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. காஷ்மீர் வத்தல் பொடி தான் நமக்கு சிறந்தது. கலர் வரணும் அப்படின்னு சொன்னால் அதை நான் போடுறேன். அதுக்கு அடுத்தால வந்து கரம் மசாலா பாருங்கள், ஒரு 1.5 டீஸ்பூனு கரம் மசாலாவும் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கிளறி விட்டுருவோம். அந்த மசாலா எல்லாம் நல்லா கலந்து வரும்படி நான் வந்து நம்ம மொத்தத்தை நல்லா கிளறி விடுவோம்.
பாருங்கள், கொஞ்சம் இந்த பச்சை வாடை லேசாக நம்ம கலர் இந்த சூட்டிலே வந்து பச்சை வாடெல்லாம் போயிடும். இப்போ கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஒரு 2 ஸ்பூன் தயிர் வந்து நம்ம விட்டுக்கோம். இப்போ தயிர் விட்டு கொஞ்சம் கிண்டிட்டு அதுக்கு அடுத்தால வந்து நம்ம மட்டனை போட்டுடலாங்க. இப்போ தயிரை விட்டு ஒரு கிண்டு கிண்டிடுவோம். கிளறி விட்டுட்டு ஜஸ்ட்டு பாருங்கள், அடி பிடிச்சிடக்கூடாது. நான் தீயை ரொம்ப குறைவாக தான் வச்சுருக்கிறேன். இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தீயை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அவசரத்தில் நம்ம பண்ணும்போது சில நேரம் அடி பிடிச்சிடும். இந்த ஸ்டேஜில், இந்த வதக்கக்கூடிய ஸ்டேஜில் என்ன நீங்கள் வந்து நம்ம சமையல் பண்ணாலும் வதக்கக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது, எண்ணெயில் வதக்கக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது தீயை சிம்மில் தான் நம்ம வச்சுருக்கணுங்க. பாருங்கள், நான் அருமையை வந்து தயிரில் மிக்ஸ் பண்ணி வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மட்டனை எடுத்து போடுவோம். 300 கிராம்னு சொன்னோம் இல்லையா, இந்த மட்டனை அதுக்குள்ளே போட்டு மட்டனை இது பண்ணுவோம். நல்லா கலருவோம். அப்படி மட்டனை நல்லா கிளறி விட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருங்க. ஏன்னா இந்த மட்டன் உள்ள தண்ணியும் கொஞ்சம் இறங்க ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். விசில் ஒன்றும் போடாண்டா, சும்மா அப்படியே நம்ம மூடி வச்சிடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு நம்ம போட்டுப்போம். உப்பு வந்து நம்ம குறைவாட்டி இப்போதைக்கு நம்ம போடுறோம். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் போடுறேன். உப்பு போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் சும்மா இப்படி மூடி வச்சுட்டாலே போதும் உங்களுக்கு. இப்படி ஜஸ்ட்டு வந்து ஒரு 3 4 to 5 minutes வந்து அப்படியே இருக்கட்டும். மட்டன் உள்ள தண்ணி இறங்கட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டதுனால அந்த கொஞ்சம் தண்ணி இறங்கி இப்போ பாருங்கள் இறங்கியிருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டம்ளர் வந்து தேங்காய் பால் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ ஒரு திரும்ப கிளறி விட்டுருப்போம். ஒரு டம்ளர் தேங்காய் பால் விட்டாச்சு. இனி வந்து நம்ம கிளறி விட்டுட்டு குக்கரை வந்து நம்ம மூடி ஒரு 4 விசில் வரக்கூடிய அளவுக்கு அப்படியே வேக வச்சுருவோம். பாருங்கள், இப்போ நான் மூடி வச்சு விசில் போடுறேன். இப்போ விசில் இனி என்ன பண்ணால் இதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. இந்த 20 நிமிஷத்தில் நம்ம ஆகும் இல்லையா, கரெக்டாக இப்போ அரிசியை வந்து நம்ம ஊற போடுவோம். அதுக்கும் ஒரு 20 நிமிஷம் சரியாக இருக்கும். ஜீரக சம்பா ரைஸை வந்து அடுத்து ஊற வச்சிருக்கிறேன். ஒரு 20 நிமிஷம் இது ஊறட்டும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போ வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கிறோம். அழகாக கொஞ்சோண்டு தண்ணி பர்ஃபெக்டாக இருக்கு பாருங்க. தண்ணி நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணது எல்லாமே அழகாக இருக்குது. அதிகமாகவும் இல்லை, குறைவாகவும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். இதை பார்த்துட்டு இதுக்கேற்றவாறு அரிசியை போட்டுட்டு நம்ம தண்ணியை விடணுங்க. கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த மட்டன்லாம் பாருங்கள், நல்லா அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம அந்த 3 கப் அரிசியை வந்து இப்போ நம்ம உள்ள போடுவோம். அதாவது அரிசியை போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கலரலாம். சிலவங்க வந்து தண்ணியை ஊற்றி கொஞ்சம் சூடான பிறகு அரிசியை போடுவாங்க. அது எந்த மெத்தடில் வேணுனாலும் நம்ம போட்டுக்கலாம், அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து நல்லா வெந்த மட்டன் கூடால அரிசியை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மெதுவாக கலரணும். ஏன்னா ஏற்கனவே மட்டன்லாம் நல்லா வெந்து இருக்குது. மெதுவாக லைட்டாக கலரி விடணும், அவசரமாக கலரக்கூடாது.
மெதுவாக அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இனி வந்து தண்ணியை விட்டுட்டு நம்ம முதல்ல உப்பு வந்து குறைவாக போட்டோம், கொஞ்சம் உப்பு நம்ம போடணுங்க. தண்ணியை இப்போ நம்ம வந்து விடுவோம். இது வந்து 6 கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம், போதும். நம்ம வந்து லெமனையும் புளிஞ்சு விட்டு கடைசியாக வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள் எப்படி மூடணும்னா இந்த மாதிரி மூடி வச்சுருவோம். இப்படி மூடி வந்து ஒரு 15 நிமிஷம் வச்சுருவோம். பாருங்கள், இது வந்து அரிசி முக்கால் பதம் வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தீயை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு மூடியை போட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் விசில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி வச்சாச்சுன்னு சொன்னால் பிரியாணி ரெடி ஆயிருங்க. ஆனால் விசில் வரக்கூடாது. விசில் போடணும், பட் விசில் வரக்கூடாது. தீ ரொம்ப சிம்மில் இருக்கும். பாருங்க, இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, விசில் அதாவது போட்டு ஆனால் விசில் வரக்கூடாதுன்னு சொன்னல. இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணுவோம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ எடுக்கிறோம். பாருங்கள், அழகாக வந்திருக்குது. பாருங்கள், உதிரியாக அழகாக வந்திருக்குது. பாருங்கள், பாருங்கள், உதிரியாட்டு நமக்கு வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா அழகாக உதிரியாக வந்திருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு காட்டுறோம். பாருங்கள், நம்ம குக்கர்லேருந்து தட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ தயிர் வெங்காயமும் அதில் நம்ம வச்சுருக்கிறோம். அப்புறம் வந்து குடிக்கிறதுக்கு வந்து நம்ம ஜீரக தண்ணி வச்சுருக்கிறோம். எப்போவுமே நம்ம வந்து மட்டனோ சிக்கனோ ஏதாவது சாப்பிட்டாலும் ஜீரக தண்ணி நம்ம எடுக்கிறது வந்து நம்முடைய ஜீரண சக்திக்கு வந்து ரொம்ப நல்லது. சீர் ப்ளஸ் அகம், அகத்தை வந்து சீர் பண்ணுறதுனால இதுக்கு பேர் சீரகம்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சுவையான மட்டன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரெடிங்க. இந்த மட்டன் பிரியாணி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக்ஸ் கொடுங்கள். மேற்கொண்டு நாங்கள் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.